கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். நீதிமொழிகள் 3வது அதிகாரம் 32ஆம் வசனம். நீதிமான்களோடே அவருடைய ரகசியம் இருக்கிறது. ஆண்டவர் சொல்றார் பாருங்க, நீதிமான்களோடே அவருடைய ரகசியம் இருக்கிறது. உலக பிரகாரமாக பேசிக்கொள்வார்கள். ஏதாவது ஒரு நண்பன் தப்பு செய்தால் அவனை பற்றி முழு விவரத்தை அவனுடைய நண்பன்கிட்ட கேட்டாதான் தெரியும். அப்பா அம்மா கிட்ட கூட அவன் உண்மை பேச மாட்டான், ஆனா அவன் நண்பன்கிட்ட அவனுடைய அந்தரங்கம் எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அவனுடைய நண்பன் யார் அப்படின்னு கண்டுபிடிக்கணும். இங்க வசனம் என்ன சொல்லுது பாருங்க, நம்முடைய ஆண்டவர் நீதிமான்கள் மேல் அவருடைய ரகசியத்தை வச்சிருக்கிறார். அவருடைய ரகசியம், ஆண்டவருடைய இரத்தத்தினால் கழுவப்பட்டவர்களாய் நான் என்னை மாற்றிக்கொண்டால் ஆண்டவர் என்னோடு ரகசியம் வைக்கிறார். ரகசியம் என்பதற்கு சீக்ரெட் அப்படிங்கிற ஒரு பெயர் உண்டு ஆங்கிலத்தில். அப்போ நான் என்னுடைய அந்தரங்கம், என்னுடைய ரகசியம் எல்லாம் என் ஆண்டவரோடு கூட இருக்கிறது. ஆண்டவர் என்னை கவனிக்கிறார், என்னுடைய கால்களுக்கெல்லாம் விலக்கி காக்கிறார், என்னுடைய கால்களுக்கு எதிராக வைக்கக்கூடிய வலைகளை எல்லாம் தெரிப்புறச் செய்கிறார். என்னை பற்றிய முழு விவரமும் அவருக்கு தெரியும், என்னை பற்றிய முழு அந்தரங்கமும் அவருக்கு தெரியும். ஆண்டவருக்கு முன்பதாக நான் திறந்த உள்ளமாக இருக்கிறேன். அவரே என்னை நடத்துகிறவர், அவராலே எனக்கு பாதுகாப்பையும் நான் பெற்றுக்கொள்கிறேன். அப்படிப்பட்ட ரகசியங்களை எல்லாம் நான் அனுபவிப்பதற்கு ஆண்டவர் எனக்கு கிருபை தருகிறார். ரகசியம் என்று சொன்ன உடனே நாம் வேறு வகையாக சிந்தித்து விடக்கூடாது. அந்தரங்க வாழ்க்கையில் கிறிஸ்தோடு வைத்திருக்கிற உறவுகளின் மூலமாய் என்னுடைய வழிகளெல்லாம் அவருக்கு தெரியும், அவருடைய பாதைகள் என்னவோ அதுவும் எனக்கு தெரியும். இந்த அனுபவம் நமக்குள்ள இருந்துச்சுன்னா அதை விட ஒரு ஆனந்தம் வேற ஒண்ணுமே இல்லை. நான் நீதிமானாய் இருந்தால் என்னுடைய ரகசியம் அவரோட, என்னை பற்றி முழு டீட்டெயில் அவர் தான், எல்லா பற்றி எல்லாம் அறிந்திருக்கிறவர் அவர் தான் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்குள்ள வந்துடணும். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, நாங்கள் நீதிமானாய் இருக்கும் பொழுது உம்மோடும் எங்களோடும் நல்ல ஒரு ரகசியத்தின்படி செயல்படக்கூடிய பலனையும் கிருபைகளையும் நீர் தருகிறீரே, அதற்காக நன்றி. உம்முடைய மகிமையான பிரசன்னம் எங்களை வழி நடத்தட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.